எல்லாருக்கும் ஹாய். என் பேர் பவானி. நான் பள்ளிக்கரணையிலேருந்து வரேன். நான் த்ரீ மந்த்ஸாக பவானி ஆரி கிரியேட்டிவ்ஸில் வந்து ஆரி ஒர்க் கற்றுக்கிட்டு இருக்கேன். டூ மந்த்ஸ் வந்துட்டு ஸ்டிச்சஸ் ஒர்க் மட்டுமே கிளாஸ் போயிட்டு இருந்தது. அதில் வந்துட்டு ஸ்டிச்சஸ் எந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டிச்சஸ் சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவங்க அழகாக சொல்லி கொடுத்தாங்க. நான் எனக்கு வந்து ஹண்ட்ரட் ஸ்டிச்சஸ் வந்து கவர் பண்ணாங்க. இந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு நான் எடுத்தது வந்து twenty to twenty five days ஆச்சு நான் முடிக்கிறதுக்கு. இதை முடித்து அவங்கள்ட்ட கொண்டு வரும்போது நடுவில் எந்த டவுட்ஸும் கேட்காம என்னால் எந்த அளவுக்கு அழகாக கொண்டு வந்து காமிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அவங்களும் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஃபேஸ் ஒர்க்லாம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. நான் இதில் வந்துட்டு thirty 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 plus stitches வந்து நான் இதில் அப்ளை பண்ணியிருக்கேன். இதை பற்றின ஃபுல் வீடியோஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், Bhavani Aari creatives YouTube channel. என்னோட ஒர்க் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே கிளாஸ் வர்றதுக்கு வந்துட்டு டைமிங் கிடையாது, டைம் டியூரேஷன் கிடையாது, டைம் ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்குது. அதனால வந்துட்டு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கட்டும், ஒர்க்கிங் உமன்ஸாக இருக்கட்டும், ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும்.